இப்போ ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடிச்ச பொரியை நம்ம இதில் சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். அதே அளவுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு. இதில் கால் கப் ர தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம அதை கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதில் மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இது இட்லி மாவுக்கு பதத்துக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் இட்லின்றதுனால ஒரு தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலாங்க. ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. நம்ம அப்பத்துக்கெலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அது சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கிறலாம். நீங்கள் இந்த மாதிரி இட்லி தட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக கூட ஒரு இந்த மாதிரி ஒரு கிண்ணம் கூட நீங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இப்போ பேச்சுலர்லாம் இருந்தீங்களாக்கு நீங்கள் ரூம் எடுத்து இருக்கும்போது இந்த மாதிரி இட்லி தட்டுலாம் நம்மகிட்ட இருக்காது இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஒரு பாத்திரத்தில் எடுத்து கூட நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்லாங்க பசங்க கூட. இப்போ இதை நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கிறலாம். நம்ம ஊற்றி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஊற்றி வச்ச தண்ணியும் சுட்டுருச்சு. இப்போ இதை நம்ம இட்லி தட்டை வச்சுக்கிறலாம். இதை ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கிடுவோம். இட்லி ரெடி ஆயிரும். நல்லா சூப்பராக இட்லி மாதிரி நல்லா நமக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஒரு இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி டக்குன்னு நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு இட்லி செய்யலாங்க. நல்லா ஆற விட்டு எடுத்தீங்களாக்கு நமக்கு பார்த்திங்களா இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி இல்லைன்னா உங்களுக்கு விருப்பப்படி உங்களுக்கு கார சட்னி பிடிக்குன்னா இந்த மாதிரி ஒரு கார சட்னி கூட வச்சு டக்குன்னு ஒரு காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு போகலாங்க. லைட்டாக சாப்பிட்லாம். ஹெவியாக சாப்பிட்றதுக்கு பதில் லைட்டாக சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பேச்சுலர் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.